Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT Holidays.
GT Holidays, South India's number one travel brand.
தாவணி போட்டு இது வரைக்கும் அப்படி ஒரு மூவி நான் செஞ்சதில்லை மலையாளத்தில். தமிழில் வந்து என்டையர்லி டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற லுக்கு தான். அதே மாதிரி தமிழ் எனக்கு வந்து பேசவே தெரியாது இருந்தாங்க.
ம்.
என்னன்னா
அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் எனக்கு வந்து பிரபு சாலமன் சார் கூட ட்ராவல் ஆக யூஸ் ஆச்சு. ஆனால் mynaaவில் வந்து வெறும் பேப்பரோட ஒர்க் பண்ணார் அவர், ஒன்லைனே கிடையாது.
ம். ஓ!
ஆனால் மிகப்பெரிய வெற்றி படம்.
5 வருஷத்துக்கு முன்னாடி தான் சாரை சந்தித்து எனக்காக ஒரு கதை பண்ணி கொடுக்கணும்னு ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்காரு.
ம்.
அப்போது சாருக்கு என்னோட வழி தெரியும். என்னென்னா mynaaக்கு அப்புறம் மற்ற படங்கள் பண்ணாமல் ஒரு அப்படி மாறி போயிட்டுன்னு அவருக்கு தெரியும்.
ம். நீங்க தமிழ், தெலுங்கு, மலையாளம் இந்த மாதிரி நிறைய இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்ணியிருக்கீங்க. உங்களோட ஃபேவரட் இண்டஸ்ட்ரி எது?
தமிழ் இண்டஸ்ட்ரி தான் பெஸ்ட் ஆக்சுவலி, ஃப்ராங்க்லி ஸ்பீக்கிங்.
ம்.
ஏன்னா நல்ல கதைகள் எடுத்து நல்ல
எப்போ வர போகிறாங்க,
23ஆம் தேதி மையலாக வரப்போகிற தியேட்டரில்
எப்போ வர போகிறாங்க?
வர
இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் அந்த பேக்ரவுண்டில் யாரும் இன்னும் படம் எடுக்கலை. ஏன்னா நிறைய பேர் பார்க்குறப்ப இந்த இடம் எங்கே எங்கன்னு கேட்டுட்டு இருந்தாங்க.
Mission impossible.
ஃபர்ஸ்ட் மையல் ஒரு அழகான தமிழ் பெயர். இந்த பெயரை இந்த படத்துக்கு வைக்க காரணம் என்ன?
ப்ரொடியூசர் தான் வந்து அதை விரும்பினாங்க. என்னென்னா வந்து முழுக்க முழுக்க மண் சார்ந்த கதை, வில்லேஜ் பின்புலத்தில் வந்து முழு படம் இயங்கிறதுனால ஒரு மாடர்னான ஒரு நேம் இருந்தால் ஒட்டாது அப்படின்றதுனால ஒரு காதல் சார்ந்தும் கதைக்குள்ளே காதலும் கலந்து இருக்கிறதுனால காதல் சார்ந்து ஏதாவது ஒரு நேம் இருந்தால் நல்லாயிருக்கும்னு கேட்டுட்டாங்க. அப்போது சங்க இலக்கியங்கள்லாம் சில பார்க்குறப்ப காதல் என்னென்ன பேரில் வந்து ரைட்டப் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்குறப்ப மையல்ன்றது வந்து எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது. மையல் என்பது பார்த்த நொடி பொழுதில் ஈர்ப்பு. அதனால் ப்ரொடியூசர் தான் வந்து மையல்ன்றது காரணம் முக்கியம் அவங்க தான்.
ஓகே சார், ரொம்ப அழகான பேர் மையல்ன்றது. ஸோ இந்த நீங்க சொன்ன மாதிரி இந்த படத்துல ஒரு மண் வாசனை இருக்கு. ஸோ இந்த ஜென்ரேஷனுக்கு இந்த படம் போய் சேரும் அப்படின்ட்டு உங்களுக்கு எந்த நம்பிக்கையில இந்த படம் எடுக்கும்போது நீங்க எடுத்தீங்க?
நம்பிக்கை தான் வாழ்க்கை. ஸோ அதனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ட்ராவலில் ஓடிட்டுருக்கோம். சினிமாவை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஒரு படம் பேய் படம் ஓடிச்சுன்னா எல்லா ப்ரொடியூசரும் 100 ப்ரொடியூசருமே பேய் படம் எடுக்கலான்ற தாட்ஸில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு மாடர்னாக ஐடி பீப்புள் அந்த பேக்ரவுண்டில் ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா அதை நோக்கியே போயிட்டுருப்பாங்க. அது எல்லாருடைய இயல்பு. அது ஜெயிக்கிற குதிரையில் வந்து பயணம் பண்ணுறது சேஃப்ன்றது. பட் அந்த இதை பிரேக் பண்ணணும்னு அவங்க நினச்சாங்க. ஸோ ஏற்கனவே நமக்கு பார்க்குறப்ப 16 வயது நிலை பாரதி சார் உள்ளே வர்றப்ப, பாரதி ராஜா சார் உள்ளே வர்றப்போ ஒரு மாற்றத்தை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பருத்தி வீரன், வேறு ஒரு கலரில் இருந்தது. அப்புறம் mynaa. ஸோ இப்படி பார்க்குறப்போ அது நம்ம எல்லாருமே வந்து ஆல்மோஸ்ட் 90% சிட்டிக்குள்ளே வாழ்கிறவங்க பிறந்தது வளர்ந்தது எல்லாமே வந்து கிராமத்தினுடைய பின்னணிகள் தான் இருக்கும். ஸோ அதை மிஸ் பண்ணுற விஷயங்களை ஸ்க்ரீனில் பார்ப்பாங்கன்ற நம்பிக்கை வந்து வேணுகோபால் சாருக்கும் அனுபமா மேம்க்கும் வந்து பயங்கரமாக இருந்தது. ஏன்னா அவங்க வந்து அமெரிக்காவில் வசிக்கிறாங்க, சார் வந்து திருப்பூர். ஸோ அவங்க டவுனில் இருந்தாலும் அந்த கிராமத்தினுடைய வாழ்க்கை எல்லாருக்குமே மிஸ் பண்ணாலும் அதை பார்க்கணுன்ற ஒரு ஐடியா இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த விதத்தில் மக்களை ரீச் ஆகுன்ற பெரும் நம்பிக்கை அவங்களுக்கு இருந்தது.
மேம், நீங்க சொல்லுங்க. இப்போ மலையாளம் மூவிஸ்ல நிறைய படத்துல நடிச்சிருக்கீங்க. ஸோ இந்த படம், அதாவது நீங்க உங்களை பார்க்கும்போதே ரொம்ப மாடர்னா இருக்கீங்க. ஸோ இந்த இதுக்கு எப்படி நீங்க உங்களை அடாப்ட் பண்ணிக்கிட்டீங்க?
ஐயோ.
எப்படி வந்து ப்ரிப்பேர் ஆனீங்க இந்த மாதிரி ஒரு கேரக்டருக்கு?
இல்லை, மலையாளம் மூவிஸும் வந்து ட்ரெடிஷ்னல் கேரக்டர் தான் செஞ்சாங்க.
ம் ம்
தமிழில் வந்து என்டையர்லி டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
ம் லாங்குவேஜ்ல இருந்து எல்லாமே.
என்னன்னா இந்த தாவணி போட்டு, ஆமாம் ஆமாம், தாவணி போட்டு இது வரைக்கும் அப்படி ஒரு மூவி நான் செஞ்சதில்லை மலையாளத்தில். தமிழில் வந்து என்டையர்லி டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற லுக்கு தான்.
ஓகே.
அதுலேருந்து கேரக்டர் காணும் போதே நமக்கு தெரியுவாங்க. இப்போ நம்ம பார்க்க ஆசை இருக்கு, ஆனா எங்கேயோ மிஸ் பண்ணிட்டு இருக்கு இந்த லுக்கு. இந்த மாதிரி முடி பின்னி அந்த முல்லைப்பூ வச்சு அந்த லுக் எங்கேயோ போயிட்டாங்க. அப்போ அது எனக்கு வந்து இந்த மூவில வந்து நடிக்கும்போது அந்த 45 டேஸும் வந்து அந்த லுக்கில் இருக்க முடிஞ்சது இல்லையா, அது வந்து ரொம்ப ஹாப்பி தான்.
ம் ஓகே
இந்த மூவி, இந்த க்ரூ, இது எல்லாமே வந்து அவ்வளோ நல்ல டீம். எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதே வந்து இவ்வளோ நல்ல க்ரூவில் இருந்ததுனால ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ரொம்ப பிளெஸிங்காக நான்.
ஓகே, ரொம்ப அழகா தமிழ் பேசுறீங்க.
ஐயோ,
ஸோ நீங்க அந்த அந்த லுக்கை நீங்க வந்து விரும்பியிருக்கீங்க.
ஆமா, அதே மாதிரி தமிழ் எனக்கு வந்து பேசவே தெரியாது இருந்தாங்க.
ம்
என்னன்னா தமிழ் மூவிஸ் பார்க்குவாங்க, அது கேட்டா புரிஞ்சிருக்கும். ஆனா எனக்கு வந்து பேசுறதுக்கு யாருமே இல்லை. இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த க்ரூவில் எல்லாரும் பேசுறது கேட்டுதான் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தா கூட அவரை வந்து திருத்தி கொடுக்குவாங்க.
ம் சார், நீங்க சொல்லுங்க சார், mynaa டு myyal இந்த ஜேர்னி. ஸோ வந்து இவ்வளோ வருஷம் கழிச்சு நாங்கள் உங்களை திருப்பியுமே வந்து பார்க்குறோம். ஸோ இந்த படத்துல ஒரு வித்தியாசமான கேரக்டரோட நீங்க வந்திருக்கீங்க. ஸோ இந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி சொல்லுங்க.
பெரிய எக்ஸ்பீரியன்ஸ். என்னென்னா mynaa படத்தில் இருக்கிற ஒரு ஷேட்ஸ் இருக்கு இல்லையா, டிஃப்ரெண்டான ஷேட்ஸ் இருக்குது அந்த படத்தில். இதில் பார்த்தா அதோட ஒரு 100 மடங்கு அதிகம் இமோஷன்ஸை கேரி பண்ண அந்த சேஞ்சஸ் ஆஃப் இமோஷன்ஸ் இருக்கும்.
ஓகே.
ஒரு கேரக்டரோட ஒரு க்ரோத்துன்னு சொல்லியிருந்து இருக்கு இல்லையா, அந்த க்ரோத்து வேறு லெவலில் இந்த படத்தில் இருக்குது.
ம்
நான் ரொம்ப ரசித்து ரொம்ப நேசித்து பண்ணிய படம் தான் myyal.
இந்த myyal. ஓகே சார், இப்போ வந்து சார், உங்களுக்கான கேள்வி. இப்போ வந்து பிரபு சாலமன் படத்துல நிறைய படத்துல ஒர்க் பண்ணிருக்கீங்க. ஸோ அந்த படத்துல இருந்து இந்த படத்துல ஏதாவது ஒரு விஷயம் நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
இல்லை, எல்லாமே வந்து பிரபு சாலமன் சார். நான் வந்து எனக்கு குருநாதர் வந்து கே பாலச்சந்தர் சார் தான். ஃபர்ஸ்ட் படம் பொய். நான் அதில் வந்து கடை குட்டி செல்லக்குட்டி சமுத்திரகனி சார் வந்து கோ டைரக்டர். ஸோ அப்போ அவர் அந்த நிறுவனத்தில் ஒரு 7 வருஷம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதில் தான் செங்கோட்டை படம் பண்ண சசிகுமார் சாரோட நட்பு கிடைச்சிது. ஸோ அவர்கிட்ட இருக்கிறப்ப என்னென்னா Manivannan sir, R Sundararajan sir மாதிரி அவர் ஒர்க் பண்ணுவாங்க. வெறும் பேப்பராக இருக்கும், ஷார்ட் ட்ராக் போட்டுருவாங்க. ஷார்ட் வச்சுட்ட பிறகு டைலாக் எழுதுவாங்க. வாங்க தலைவா டைலாக் எழுதலாம் அப்படின்னு. இல்லை சார், நான் இதுனா ஒன்றடி திருக்குறளாக ஏதாவது மாறிடுச்சுன்னா தெய்வ குத்தம் ஆகிறதுக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாங்க எடுக்கலாம், ஃபீல் தானே அப்படின்னு சொல்லிட்டு எடுப்பார். ஸோ அப்போது க்ரியேட்டிவிட்டி எங்கன்னா நான் அங்கேருந்து தான் கற்றுக்கிட்டேன் ஃபஸ்ட்டு கேபி சார், அதுக்கப்புறம் ஒரு செங்கோட்டை சி சார். ஸோ அப்போது அவர் கூட நிற்கிறப்பெல்லாம் ஒரு 2-3 நாள் கடுப்பாக இருக்கும். அதுக்கு முன்னெல்லாம் என்னென்னா பவுண்டர் 5 சீன் 6 சீன் வந்துடுவாங்க, ஷெட்யூல் போடுவோம், ஆர்டிஸ்ட் லொக்கேஷன் அப்படி போயிட்டு இருக்கோம். இப்போ வெறும் பிளைண்டாக வந்து எங்கே நம்ம லொக்கேஷன் சொல்லணும், இல்லைன்னா வந்து கைலாசன் சார்கிட்ட வந்து திட்டு வாங்க வேண்டியதாக இருக்கும். கேபி சாரோட சன் அவர் தான் ப்ரொடியூசர். ஸோ இந்த இஷ்யூவில் வந்து ஒரு 3 நாள் இப்படி தான் என்னுடைய அந்த மெக்கானிக்கல் ஒர்க்காகவே டென்ஷனாக இருந்தேன். அதுக்கப்புறம் தான் தெரிய வந்தது, ஸோ மேக்கிங்னா வந்து இப்படி தான் இருக்கும், இது வந்து அப்படி பேப்பரில் எழுதி அதை அப்படியே ஜெராக்ஸ் பண்ணுறது வந்து மேக்கிங் கிடையாதுன்றது அங்கே தான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தேன், கற்றுக்க ஆரம்பித்தேன். ஸோ அவர் கூட இருந்த எக்ஸ்பீரியன்ஸு ஒரு சீனில் வந்து ஒரு பேப்பரில் பார்த்தீங்கன்னா ஒரு 25-30 ஷாட் எடுப்பார் மேக்ஸிமம். அதுக்கு முன்னே நாங்கள் இருந்தால் 4 ஷாட்டில் முடிச்சிருப்போம், 25 ஷாட் எடுப்பார். அது எப்படின்றது அங்கே தான் நான் வந்து ஃபஸ்ட்டு நான் ஃபுல்லாக இன்ஜெக்ட் ஆனது. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் எனக்கு வந்து பிரபு சாலமன் சார் கூட ட்ராவல் ஆக யூஸ் ஆச்சு. ஆனால் mynaaவில் வந்து வெறும் பேப்பரோட ஒர்க் பண்ணார் அவர், ஒன்லைனே கிடையாது. ஆனால் மிகப்பெரிய வெற்றி படம். அதுக்கப்புறம் தான் சொல்லியிருப்பார், இன்டர்வியூலாம் டைரக்டராக சொல்லியிருப்பாங்க.
ரைட்டர் எல்லாமே ஜெயமோகன் சார் தான். ஸோ அவர் இந்த படத்துல வந்து அவர் ஏகப்பட்ட கதைகள் வச்சிருக்காரு. இந்த கதையை வந்து நீங்க எதனால தேர்ந்தெடுத்தீங்க?
இந்த myyal ஆரம்ப புள்ளி வந்து எங்கே இருந்ததுன்னா ஒரு சேது சார்கிட்ட இருந்து தான் ஆரம்பிச்சிச்சு.
சார், அப்போ நீங்க தான் இந்த கதைக்கு வந்து ஒரு தொடக்க புள்ளியாவே இருந்திருக்கீங்க. ஸோ இந்த கதை வந்து உங்களுக்கு எதனால பிடிச்சது?
கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி தான் சாரை சந்திச்சு எனக்காக ஒரு கதை பண்ணி கொடுக்கணும்னு ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். அப்போது சாருக்கு என்னோட வழி தெரியும். ஏன்னா mynaaக்கு அப்புறம் மற்ற படங்கள் பண்ணாமல் ஒரு அப்படி மாறி போயிட்டுன்னு அவருக்கு தெரியும். அவர்கிட்ட தான் தேங்க்ஸ் சொல்லணும். அவர் தான் எனக்காக ஒரு கதை பண்ணி இந்த கேரக்டர் உனக்கு சேரும், தைரியமாக பண்ணுங்கன்னு சொல்லி அந்த ஒரு நம்பிக்கை கொடுத்தது அவர் தான்.
Okay.
So I'm very thankful to him.
Okay sir.
கதை கிடச்சதுக்கப்புறம் ஒரு டீமை உருவாக்கணும் தான் பெரிய விஷயம். என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தவர் தான் இதில் டைரக்டர் ஆகட்டும், கேமராமேன் ஆகட்டும். என்ன mynaaவோட கேமராமேனோட அசிஸ்டன்ட் கேமராமேன் தான் இந்த படத்தில் மெயின் கேமராமேன். எல்லாரும் நிறைய பாராட்டிட்டு இருக்காரு அவரை. அதனால அந்த டேலண்ட்ஸ் நமக்கு அங்கேயே தெரியுது. அந்த mynaa நடந்துட்டு இருக்கும்போது நமக்கு தெரியுது, இந்த ரெண்டு பசங்க they are going to do very really goodனு தெரியுது.
அதுதான் இப்போ இந்த படத்தில் ஒரு தீம் அமைஞ்சு மையல் இந்த 23ஆம் தேதி வெளியில் வர்ற.
கண்டிப்பா கண்டிப்பா வெற்றி பெறும்.
கண்டிப்பாக
ஸோ வந்து நீங்கள் தமிழ், தெலுங்கு, மலையாளம் இந்த மாதிரி நிறைய இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. உங்களோட ஃபேவரட் இண்டஸ்ட்ரி இது?
இதுதான். அதனால தானே இப்போ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இங்கே திருப்பி இங்கே வர்றதுக்கு எப்போவும் ட்ரை பண்ணிருக்கேன்.
தமிழ்.
அதனால தானே இந்த இண்டஸ்ட்ரி தான்.
ம்.
இந்த தமிழ் இண்டஸ்ட்ரி தான் பெஸ்ட் ஆக்சுவலி, ஃப்ராங்க்லி ஸ்பீக்கிங்.
ம்.
ஏன்னா நல்ல கதைகள் எடுத்து நல்ல புது புது டேலண்ட்டை இங்கே தான் ஜாஸ்தியாக யூஸ் பண்ணுறாங்க.
ம். கண்டிப்பா.
மற்ற இடத்துல அந்த அளவுக்கு இல்லைங்க.
ம்.
மேபி ஒரு 1 or 2 movies உங்களுக்கு தெரியும், இங்கே இப்போ மலையாளத்துலேருந்து தெலுங்குலேருந்து இங்கே வரும்போது தெரியும். பட் ஆனால் 200 படத்தில் 2 படம் தான் வருதுன்னு தெரிஞ்சு. 250, 200 to 250 films release ஆன இடத்துல 2 படத்தை பற்றி தான் பேசுகிறேன்.
ம்.
நான் அப்படி பார்க்கும்போது இங்கே வார வாரம் நிறைய படங்கள் வந்துட்டு இருக்கு இல்லையா?
ஆமாம்
This industry is the best industry, no doubt.
Sir, இப்போ உங்களுக்கு தான் கேள்வி. ரெண்டு பேருமே வந்து மலையாளம். ஸோ வந்து இந்த படத்துல ஒரு மலையாள வாடை இருக்குமா எங்களுக்கு?
நிச்சயமாக இருக்கு.
ம்.
என்னென்னா அவங்க டோட்டலாக அடாப்ட் ஆகிட்டாங்க இதுக்குள்ளே வந்து.
ஓகே.
ஸோ இன்டெப்த் வில்லேஜ்
ஆமா, போஸ்டர் பார்க்கும்போது எங்களுக்கு வந்து தமிழ் தான் அவங்க அப்படின்னு எங்களால் நம்ப முடியல.
லுக் வைஸ் வந்து அந்த தாடி க்ரோத் இருக்கிறதுனால
ம்.
அது மட்டும் இல்லாமல் இப்போ தமிழ் இண்டஸ்ட்ரி தான், நானும் தமிழ் இண்டஸ்ட்ரி தான்.
உங்களுக்கு
நான் மலையாளத்தில் 2 படம் அப்போ போய் நடிச்சிருக்கேன்.
ம்.
இங்கே தான் என் வாழ்க்கை கூட இங்கே தான். பட் ஆனால் ஒரு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஒரு கேமரா முன்னாடி பேசும்போது இருக்கிற ஒரு ஒரு கஷ்டம் இருக்குல்ல, அந்த ஒரு தயக்கம் இல்லைங்க.
ஆ.
அதான். பட் ஆனால் படம் முழுக்க முழுக்க தமிழ் படம் தான். அவ இங்கே தான் இருக்க போகிறேன்.
ஆமா.
இது மற்றவங்க நம்ம படத்தை ரீமேக் பண்ணிட்டு போனோம் தான் நம்ம ஆசை. என்ன வேலை
நிச்சயமா
ஸோ வந்து மேம், இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு செக்மெண்ட்டு என்னன்னா, mynaa படத்துல வந்து சார் கிட்ட வந்து அந்த மேம் கேட்பாங்க, எப்போ வரீங்க, ரொம்ப கியூட்டா இருக்காங்க, அந்த டைலாக் பேசினா எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க
இல்லை, அவர் எப்படிதான் கேட்க, இப்போ வருங்க அப்படிதான் கேட்க முடியும்.
உங்க ஸ்டைலே கேளுங்க.
எப்ப வர போறாங்க?
23ஆம் தேதி தியேட்டரில் மையலா வரப்போகிற.
எப்ப வர போறாங்க?
23ஆம் தேதி மையலா வரப்போகிற தியேட்டரில்
எப்ப வர போறாங்க?
வர.
சார், இப்போ வந்து நிறைய இடங்கள் இருக்கு. நீங்க திருவண்ணாமலையில பேசிக்கா அந்த ஒரு மலை குறிப்பிட்ட அந்த மலையை சூஸ் பண்ணதுக்கு காரணம் என்ன?
இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் அந்த பேக்ரவுண்டில் யாரும் இன்னும் படம் எடுக்கலை.
ஓகே.
ஏன்னா நிறைய பேர் பார்க்குறப்ப இந்த இடம் எங்கே எங்கன்னு கேட்டுட்டு இருந்தாங்க.
ம்.
பார்த்தவங்க விஷுவல்ஸ் பார்த்துட்டு எடுக்கிறப்பவே சூப்பர் குட் சுப்பிரமணியன் அண்ணன் இப்போ தவறிட்டாரு.
ம்.
அவர் சொல்லுவார், தம்பி எப்படிப்பா இந்த இடத்த கண்டுபிடிச்சிங்க? ஏன்னா அவர் ஒரு 20-25 படம் வந்து சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் மற்ற பெரிய நிறுவனத்தெல்லாம் கோ டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு.
ஆமா. ம்.
நாங்கள் இந்த இடம் பிடிக்கணும்னா நாங்கள் வந்து கடப்பா அந்த சைடு போவோம், குஜராத் இல்லை அந்த ஒரு நார்த் சைடில் போயிடுவோம்.
ம்.
இங்கே கரெக்டாக பிடிச்சிருக்கீங்க தம்பி, இதுவே உங்களுக்கு வந்து ஒரு பெரிய பலமாக இருக்கும் அப்படின்ட்டு விஷுவல்ஸ் பார்க்க எடுக்கிறப்பவே பாராட்டிகிட்டு இருப்பார்.
ம்.
ஸோ அப்படி தான் கல்வராயன் ஹில்ஸ் வந்து போனோம் ஷூட்டிங்காக.
ஸோ சினிமாட்டோகிராஃபிலாம் பற்றி எப்படி சார்? அதாவது ஃபுல்லாமே ட்ரைலரை பார்த்த வரைக்கும் ஃபுல்லாமே நைட் சீன்ஸ் வந்து நிறையா இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அப்போது நடிக்கிறதுக்கு என்னென்ன மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ்லாம் இருந்துச்சு நைட்டு நிறையா இருந்தனால? ஸோ டே ஷெடியூல்ஸ்லாம் எல்லாமே நீங்கள் மாற்றிருப்பீங்க அதெல்லாம்.
அது என்னென்னா, இப்போ ஒரு ஏதோ ஒரு க்ளோஸ்அப்பு ஒரு மிட் ஷாட்னா வந்து லைட் பக்கத்தில் இருக்கும்.
ம்
நம்ம ஃபுல் ஒய்டு ரேஞ்சு வைப்போம் ஷார்ட்ஸ் பார்க்குறப்போ. ஸோ ஒரு குன்று மலை சைடில் லைட் ஏற்றணும், அந்த சைடில் ஒரு ஜென்ரேட்டர் இருக்கும், அந்த சைடில் ஒரு கேபிள் போட்டு ஏற்றுவாங்க, இந்த சைடில் ஒரு ஜென்ரேட்டர் சைடு இருக்கும், மேலே ஏற்றுவாங்க. எதுவுமே வந்து ஒரு பக்கத்தில் போயிட்டு செய்கிற மாதிரி இருக்காது. இப்போ அங்கே எடுத்து போய் வைக்கிறதுக்கு நம்ம ஈஸியாக சொல்லிட்டோம்.
ம்
அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு ஆர்டிஸ்ட் பொசிஷன் ஏதாவது ஒன்று மாற்றணும், ஷேடு அவங்க மேலே வருதுன்னு மாற்றணும் லைட் அப்படின்னா, இங்கேருந்து கேமராமேன் சொல்லி அவர் ட்ரை பண்ணாருன்னா பக்கத்தில் லைட் மேன் நிற்க முடியாது.
ம் ம்
ஏன்ப்பா அங்கே விட்டு கீழே வரீங்க அப்படின்னு கேட்டால் தான் சொல்கிறாங்க, அங்கேருந்து இருக்கிற அந்த தேள், சின்ன சின்ன குட்டி பாம்புங்கள் அந்த லைட்டு வெளிச்சத்துக்கு உள்ளே இருக்கிறது டிஸ்டர்ப் ஆகி வெளியே வந்துருக்கு. ஸோ அது மாதிரி சிலர்லாம் வந்து பதறி அந்த சம்பவம் நடந்தது.
ம்
இப்போ நைட்டில் எடுக்கிறப்போ நாங்கள் மார்கழின்றதுனால குளிர் ஓப்பன் பிளேஸில் வந்து குளிர் இருந்தப்போ காதுக்குள்ளே சில் போயிட்டு இருக்கோம்.
ம் ஆ
ஸோ எல்லாம் சிரமம் பார்க்காம இன்ட்ரெஸ்டோடு இருந்ததுனால டீம் வந்து கிராஸ் பண்ணிட்டோம்.
விஷுவல்ஸில் தெரியுது இல்லையா?
கண்டிப்பா சார். சார் அப்போ உங்க எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி சொல்லுங்க. அந்த தேள் பாம்பெல்லாம் வந்துச்சுன்னு சொன்னாங்களே, அந்த மாதிரி உங்களுக்கு எதுவும் நடந்தது?
ஆமாம், அது அதான் சொல்லிட்டு இருந்தேன், ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸ் அது.
ம்
லாஸ்ட் இன்டர்வியூவில் அதான் சொல்லிட்டு இருந்தேன். இப்போ இந்த படத்தை கொஞ்சம் ரீமேக் பண்ண சொல்லுங்க, ரீக்ரியேட் பண்ண சொல்லியே கூட நம்மளால் இந்த அளவுக்கு பண்ண முடியாது. அந்த ஒரு டீமை உருவாகி அந்த ஒரு கதைக்குள்ளே வந்து ஒரே ஆர்வத்தோடு எல்லாமே பண்ணணுங்கிற ஒரு ஃபீலில் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், அது லைஃப் ரிஸ்க் ஆனாலும் பரவாயில்லன்னு ஒரு விஷயத்தில் தான் அந்த முடிவில் தான் இந்த படத்தை முடிச்சது.
ஆ ஓகே,
ரொம்ப நல்லா வந்திருக்கு. ரொம்ப we are very happy. 100% மக்களும் இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் தவறாக சொல்ல மாட்டேன், 100% டிசப்பாயின்ட் பண்ண மாட்டேன். 100% they will be happy.
கண்டிப்பா சார். ஸோ வந்து இந்த படத்தை தாண்டி பிரபு சாலமன் சார் கூட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு mynaaல உங்களுக்கு?
He's a very good director, right?
ம்
அவருக்கு அவரோட கிராஃப்ட் கரெக்டாக தெரியும். நீங்கள் கொக்கியிலேருந்து அவர் பழக்கம். இன்னும் is a highly talented person.
ஆமாம்.
அது இப்போ அதில் டவுட்டே இல்லை.
ம்
I don't need to validate.
ம்
என்னென்னா அவர் ஆல்ரெடி கொக்கி, அதுக்கப்புறம் mynaa, குமுக்கி நல்லா நிறைய படங்கள் கொடுத்துருக்கு இல்லையா?
mynaaல உங்களுக்கு பிரபு சாலமனை தாண்டி வேற யார் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தா அந்த team?
Thambi Ramaiah sir, good hearted person, நிறைய சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
ம்
அதனால அந்த டைமில் நான் புதுசு, ஒரு நடிகர், ஒரு ஆக்டர்னு நிலையில் என்னை பொறுத்த வரைக்கும் அது ஃபஸ்ட்டு தான்.
ம் ம்
அவர் தான் சொல்லிக் கொடுப்பேன், இப்படி தான் பண்ணணும், இந்த மீட்டரில் பண்ணணும், இப்படி பண்ணணும்னு.
Okay.
Definitely they all help me a lot. Prabhu Solomon கூட அந்த கேரக்டரைசேஷன் நமக்குள்ளே கொடுத்துடும் ஃபஸ்ட்டு.
ம்
இதுதான் சார் வேணும், இப்படி தான் வேணும், இப்படி தான் பார்க்கணும், இப்படி தான் பண்ணணும்னு ஒரு ஒரு விஷயத்தை அவர் சொல்லி கொடுத்துருக்க ஃபஸ்ட்டு. அதுலேருந்து வெளியில் போயால் மட்டும்தான் அவர் கேட்குவேன், எதுக்கு சார் அது வேண்டாம் இது வேணாம் அப்படின்னு வெளியில் போயால் மட்டும்தான்.
ம்
But otherwise it's a very good experience.
பேசிக்காக அந்த க்ரூ வந்து செட் ஆயிட்டாங்க ம்.
மைனாவில் எஸ், டெஃபினெட்லி ஒரு குட் நல்ல டீம் இருந்தேங்க ஆக்சுவலி.
ஓகே.
அந்த டீம் தான் அந்த mynaa இந்த அளவுக்கு புகழ் பெற்றதுக்கு ரீசன் என்னென்னா, அந்த ஒரு ஒரு டீம் ஒர்க்.
ம்.
அப்படி தான் இந்த இப்போ எனக்கு இந்த மையலில் அமைஞ்சது அப்படி தான். ஏன்னா ப்ரொடியூசர் ஆகட்டும், டைரக்டர் ஆகட்டும், ஹீரோயின், ஹீரோ எல்லாரும் சேர்ந்து ஒரு ஒரு ஃபேமிலியாக தான் இது இந்த படத்தை முன்னாடி எடுத்து வந்தது. கண்டிப்பாக இதுவும் பேசப்படும், மையல் பேசப்படும்.
கண்டிப்பா. அந்த அந்த படத்துல ஒரு இம்பாக்ட்ஃபுல்லான கேரக்டர் கொடுத்துருக்கீங்க நீங்க. அந்த படத்துல யாருக்குமே, அதாவது நீங்க எப்படி சொல்றது, ஹீரோவை தாண்டி உங்களை நிறைய பேருக்கு தெரிஞ்சதுன்னா அது ஒரு மாதிரி நீங்க யுனிக்கா அந்த படத்துல கிரியேட் பண்ணிருப்பீங்க ஒரு இது.
மைனாவில்.
ஆமா.
ஆமாம், மைனாவில் அப்படி தான். அதுதான் சொல்கிறேன், அதோட 100 மடங்கு இன்டென்ஸ் சீக்வன்ஸ் இருந்தால் எப்படி இருக்கும், அந்த கேரக்டரோட ஒரு 100 மடங்கு இன்டென்ஸாக இருக்கும் இந்த கேரக்டர்னா எப்படி இருக்கும், என்ன கஷ்டமாக இருக்கும் அதை பெர்ஃபார்ம் பண்ணதுக்கும், எந்த கஷ்டமாக இருக்கும் ஒரு டைரக்டரை பொறுத்த வரைக்கும் அதை கேரி பண்ணதுக்கும்.
ஓகே.
ரைட்டர் அப்படி எழுதியிருக்கும், அது கேரி பண்ணது ஒரு விஷயம் இருக்குது இல்லையா.
ஆமா.
I think we have done our best to perform best justice பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். அது பாக்கியெல்லாம் மக்கள்கிட்ட.
கண்டிப்பா சார். இப்போ வந்து கும்கி படத்துல பாத்துக்கிட்டிங்கன்னா அல்லின்னு ஒரு கேரக்டர் இருப்பாங்க. ஸோ வந்து மேமோட படமும் இந்த இதுல வந்து அல்லி தான்.
இல்லை
ஸோ அதுக்கும் இதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
இல்லை இல்லை, என்னென்னா இது நான் எழுதிருந்தனால நீங்கள் கேட்கலாம், மைனானுடைய சாயல் இருக்கா, கும்கியோட சாயல் இருக்கா அப்படின்னு.
ம். ஆமா.
ரைட்டப் ஒரு துளி இதில் கிடையாது. இது ஃபுல்லாக வந்து ஜெயமோகன் சாரோட கதை.
ஓகே.
ஸோ அவருக்கு தோணின விஷயந்தான். அவர் நிறைய விஷயங்கள் புக்ஸ் எழுதியிருக்காங்க, நாவல் இருக்குது.
ம்.
இப்போ பெரிய பெரிய டைரக்டர்லாம் வந்து அவருடைய கதையை வந்து எடுத்திருக்காங்க. Shankar sir, Mani sir, Vetrimaaran sir, அவர் மிஸ்கின் சார், இப்படி டாப் 10ல் இருக்கிற எல்லாருமே வந்து வசந்தபாலன் சார், ஸோ எல்லாமே அவங்களுடைய அவருடைய கதையே ஏதோ ஒரு இன்ஸ்பயர் ஆகி ஒன்று பண்ணியிருக்காங்க இல்லைங்களா.
ம். ம்.
ஸோ அவர் தான் வந்து அந்த அல்லின்றதை எழுதுனது. ஸோ அதை நாங்கள் மாற்றக்கூடாதுன்றதுனால தான் அல்லின்றதை வச்சோம் ஒழிய, பட் கும்கியோட இது வந்து நான் எழுதியிருந்தாலும் நீங்கள் சொல்லியிருக்கலாம் அங்கேருந்து எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஓகே.
ஸோ இது அவருடைய என்ன ஒரு தாட்ஸ் இருந்துச்சோ அதை தான் நாங்கள் பதிவு பண்ணியிருக்கோம்.
ஆ.
மற்றபடி அந்த பேர் கூட வந்து இன்னும் சொல்லப்போனால் மாடசாமின்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா, கேரக்டர் மாடுன்னு கூப்பிடுவாங்க.
ஓகே. ம். ஆமா. ஆமா.
செம்புலின்னு ஒரு கேரக்டர் இருக்குது, செம்புலி.
ம்.
அது ஆக்ஷனாக நல்லா இருக்குன்னு இறைவந்தன் சார் நாங்கள் டீம் ப்ரொடியூசராக கூட பேசியிருந்தோம். பட் அவர் ஜெயமோகன் சார் எழுதிட்டதுனால அந்த பேர் கூட நாங்கள் மாற்றலை.
ம்.
டைட்டிலை கூட செம்புலின்னு வைக்கலான்ற ஒரு ஐடியா இருந்துச்சு, அப்படி வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ஷன் கலராக இருக்குன்ட்டு. பட் நாங்கள் அதை கூட பண்ணல. ஸோ இது என் முழுக்க அவருடைய தாட்ஸ்.
மேம், இப்போ உங்களுக்கு ஒரு குட்டி செக்மெண்ட்.
இனிமேயா?
உங்களை பார்த்தா தான் எனக்கு செக்மெண்ட் கொடுக்கணும் அப்படியே தோணுது.
ஐயோ,
ஸோ வந்து என்னன்னா, நாங்கள் சில படங்கள் பேர் சொல்லுவோம். ஸோ சாருக்கு வந்து நீங்கள் அதை வந்து இமிடேட் பண்ணி காமிக்கணும்.
ஐயோ, அது வேணாமா, நான் அப்படியே அங்க போறேன்.
ஒரு ரெண்டே ரெண்டு படம்.
Mission Impossible, Titanic, Sethu, Mynaa.